Hi everyone, welcome to Saudi Info Tamil. Riyadh used car வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Used Car வாங்குறதுக்கு முன்னால் நம்ம என்னெல்லாம் செக் பண்ணணும், எந்த டாக்குமெண்ட்லாம் இம்பார்ட்டன்ட், நம்ம எப்படி இந்த ஃப்ராட்லாம் அவாய்ட் பண்ணலாம், எல்லா டீட்டெயிலையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Riyadh பல Used Car markets இருக்குது. ஷிஃபா, ஹராஜ், பத்தா சைடில், அப்புறமா ஹட்டா, ஆன்லைன் ஆப்ஸ் கூட நிறைய இருக்குது. நான் இன்றைக்கி வந்திருந்தது ஷிஃபா மார்க்கெட்டு தான். அதோட கிளிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இங்கே ஷிஃபா மார்க்கெட்டில் என்டர் ஆனதுமே அங்கே நிறைய கடைகள் இருக்கும். கடைகள் மட்டும் இல்லை, மொத்தமாக ஒரு கிரவுண்டில் வந்து நிறைய வண்டிகள், ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட வண்டிகள் வந்து சேல் பண்ணுறதுக்காக போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் மார்னிங் டைமில் போனீங்கன்னா அங்கே எதுவும் ஆள் இருக்க மாட்டாங்க. கடைகளில் மட்டும்தான், ஷாப் சைடில் மட்டும்தான் ஆட்கள் இருப்பாங்க. நீங்கள் வண்டி பார்க்க முடியும். ஸோ ஒரு ஈவினிங் டைமில் போனீங்கன்னா கிரவுண்ட்லேயுமே நிறைய சேல் பண்ணுற வண்டிகள் இருக்கும். வண்டிகளை விற்கிறதுக்காக ஆட்களும் இருப்பாங்க. காரை பார்த்ததுமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் இம்பார்ட்டன்ட். ஆனால் டெக்னிக்கல் செக் அதை விட முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணணும். ஒரு வண்டி பார்க்குறீங்கன்னா அதோட எக்ஸ்டீரியர் பாடியில் ஏதாவது டென்ட் இருக்கா, இல்லைனா ஏதாவது ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். அப்புறமா இன்ஜின் சவுண்ட் அப்நார்மலாக இருக்கா, நார்மலாக இருக்கான்னு பாருங்கள். ஏசி கூலிங் ஓகேவான்னு பாருங்கள். டயர் கண்டிஷன், அப்புறம் டேஷ்போர்டில் ஏதாவது வார்னிங் லைட்ஸ் இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைமில் ஒரு வண்டி பார்த்தப்போ வண்டி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, எந்த ஒரு ப்ராப்ளமுமே வெளியில் எதுவுமே தெரியல. பாடியிலையுமே ஒரு சின்ன டென்ட்டு கூட இல்லாமல் இருந்தது. ஆனால் டேஷ்போர்டில் ஏர் பேக்கோட சிம்பிள் எரிஞ்சிட்டே இருந்தது. அப்போது வண்டி ஓனர்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னது, இது இப்போ தான் ரெண்டு நாளாக வந்து எரிஞ்சிட்டு இருக்கு, அது சென்சார் ப்ராப்ளம், நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வண்டி நாங்கள் டி வாங்குறதுக்கு டிசைட் பண்ணி கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே வந்து ஒரு கம்ப்யூட்டர் டெஸ்ட் பார்க்குற கடைக்கு கொண்டு போய் பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது வண்டி ஆல்ரெடி ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு, வண்டியில் ஏர் பேக்கே இல்லை அப்படின்ட்டு. ஸோ வண்டி நீங்கள் Used Car வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வண்டியை பற்றி நல்லா தெரியும்னா நீங்களே போய் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல மெக்கானிக்காக கூப்பிட்டு போய் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். தென் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு பண்ணாமல் வண்டி வாங்காதீங்க. கண்டிப்பாக கம்ப்யூட்டர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. நெக்ஸ்ட் வந்து டெஸ்ட் ட்ரைவ் கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு இன்ஜினோட வைப்ரேஷன், கியரோட ஸ்மூத்னஸ், பிரேக் ரெஸ்பான்ஸ் எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். எல்லாம் ஓகேனா கம்ப்யூட்டர் டெஸ்ட் பாருங்கள். ஃபுல் பாடி டெஸ்ட் பண்ணுறதுக்கு முந்நூறு ரியால் வரைக்குமே கேட்பாங்க. இன்ஜின் மட்டும் நீங்கள் செக் பண்ணுறதா இருந்தால் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கேட்பாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேரம் பேசினா இதை விட கொஞ்சம் கரைச்சுமே பண்ணலாம். ஷிஃபாலேயே வந்து பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சென்டர் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். Is first இஸ்திமரா, அதாவது காரோட ரிஜிஸ்ட்ரேஷன், அதில் கார் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஃபகஸோட வேலிடிட்டி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓனரோட இக்காமா நம்பர் வந்து மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இன்கேஸ் லோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. டூப்ளிகேட் பேப்பர்ஸாக இருக்கலாம், இல்லைனா ஆக்சிடென்ட் காராகவும் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கார் ஹிஸ்ட்ரி வந்து அப்ஷர் ஆப் மூலமாக இல்லைன்னா மொஜாஸ் ஆப் மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கார் வாங்கினதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் ஆன்லைனில் ஈஸியாக பண்ணலாம் அப்ஷர் மூலமாக. இல்லைனா சிஃபாலேயே இதுக்கான ஆஃபீஸஸ் நிறைய இருக்குது, அது மூலமாகவும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பேமெண்ட் மட்டும் அஃபிஷியல் பிளாட்ஃபார்ம் மூலமாக பண்ணுங்கள். கேஷை அவாய்ட் பண்ணுறது சேஃப். Used Car வாங்குறது ஈஸி தான், பட் எல்லாமே சரியாக செக் பண்ணி வாங்கினா தான் நம்மளுக்கு சேஃப். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணி நல்ல கண்டிஷனாக காரை வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கார் வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் சவுதி ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள தகவலை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.